அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்டூடெண்ட் டிசி டீடைல்ஸ்ல காமன் பூல் மூவ் பண்றதுக்கான ப்ரொவிஷன்ஸ்ல டூப்ளிகேட் என்ட்ரி அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து நாங்க மென்ஷன் பண்ணி காமன் பூல் மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டை எந்த ஸ்கூல்லையும் அட்மிட் பண்ண முடியாது. ஸோ அதனால ஆஹ், தெரியாம ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்டூடெண்ட் டூப்ளிகேட் என்ட்ரி மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள நம்ம ப்ராப்பரா வேலிடேட் பண்றதுக்கான ஒரு எவிடன்ஸ் நம்ம கிட்ட இல்லை. ஸோ அதுக்காக இப்போ ஸ்டூடெண்ட் டிசி டீட்டெயில எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஆஹ் நீங்க வந்து டூப்ளிகேட் என்ட்ரி அவங்களுக்கு ரெண்டு ப்ரொஃபைல் இருக்குன்னு சொல்லி மூவ் பண்றீங்களோ அவங்க எல்லாருக்கும் அவங்களோட ஆக்சுவல் ஐடியை வேலிடேட் பண்றதுக்கான ஒரு ப்ரொவிஷன் வந்து இப்போ எனேபிள் பண்ணிருக்கோம். ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுது, அதோட ஃபங்க்ஷனாலிட்டி என்னன்றது இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இப்போ இங்க வந்து மனோஜ் பிரபு மனோஜ் பிரபுன்னு ஒரு ஸ்டூடெண்ட்க்கு ரெண்டு ஐடி இங்க கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டூடெண்டோட ஐடியை நான் வந்து ஒரு டூப்ளிகேட் ஐடியை வந்து ஒரிஜினல் ஐடியை வச்சு நான் மூவ் பண்றேன். ஸோ டூப்ளிகேட் என்ட்ரின்னு செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல அந்த ஸ்டூடெண்டோட ஒரிஜினல் ஐடி நான் இங்க போடுறேன். ஸோ இங்க வந்து இப்போ ரெண்டு டேட்டாவும் அப்படியே எக்ஸாக்டா மேட்ச் ஆகுது. ஸ்டூடெண்டோட name, mother name, father name, date of birth எல்லாமே எக்ஸாக்ட் மேட்சா இருக்கனால this student I D is duplicate, you can move to common pool அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்துருச்சு. ஸோ இப்படி வந்தா மட்டும்தான் நீங்க வந்து அந்த ஸ்டூடெண்டோட ஐடியை வந்து மூவ் பண்ண முடியும். ஸோ நீங்க வேலிட் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டு இந்த எல்லா டீட்டெயிலும் எக்ஸாக்டா மேட்ச் ஆயிருக்கு இந்த இடத்துல நீங்க பாப்பீங்க. ஸோ அப்போ நீங்க சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் காமன் பூலுக்கு மூவ் ஆயிடுவாங்க. ஸோ இப்போ அகைன் வந்து நான் வேற ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து நான் இங்க காமன் பூல்ல மூவ் பண்றேன். ஸோ அவங்களோட ஒரிஜினல் ஐ இங்க டூப்ளிகேட் செலக்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா ஒரிஜினல் ஐடி நீங்க இங்க போடுறேன். இங்க ஆக்சுவல் ஐடின்னு போட்டிருக்க ஐடி வந்து நம்ம எந்த ஐடியை நம்ம டூப்ளிகேட்டுக்கு மூவ் பண்றோமோ அதோட அதோட மேட்ச் ஆகல அப்படின்றத தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுது. ஸோ இங்க வந்து அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த ஸ்டூடெண்டோட டூப்ளிகேட் ஐடிக்கு போயிட்டு ஆக்சுவல் ஐடியில இருக்க டேட்டாவை எல்லாத்தையும் மேட்ச் பண்ற மாதிரி அதை மாத்திட்டு இங்க வந்து காமன் பூலுக்கு மூவ் பண்ணணும். இதை வந்து உங்க ஸ்டூடெண்ட் ப்ரொஃபைல்ல போயிட்டு நீங்க அந்த டூப்ளிகேட் ஐடியில ஆக்சுவல் ஐடியில என்ன மாதிரி அவங்களோட student name, mother name, father name, date of birth இருக்கோ அதை அப்படியே ரெப்ளிகா பண்ணிட்டு நீங்க வந்து காமன் பூலுக்கு மூவ் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் இங்க காமன் பூலுக்கு மூவ் பண்ண முடியும். So thank you.